வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மீண்டும் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில மார்டின் பிரகார் தயாரிப்புல kunchacko boban, Priyamani, Jagadish மற்றும் பலர் நடிப்புலையும் Jithu Ashraf இயக்கத்திலையும் வந்திருக்கிற புதிய மலையாள படம் officer on duty எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ உங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சி விமர்சனம் மட்டும் இல்லாம கம்ப்ளீட் அனாலிசிஸும் கூட, அதனால பொறுமை இருக்கிறவங்க மட்டும் பாருங்க. எர்ணாகுளத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால டிஒஎஸ்பி இருந்து டீ ப்ரொமோட் ஆகி சிஐ ஆன அதிகாரி தான் ஹரிசங்கர் kunchacko boban. புது ஸ்டேஷன்ல சார்ஜ் எடுக்கும் போது சந்திரபாபுங்கிற ஜெகதீஷ அவர் போலி நகையை அடகு வைக்க வந்திருக்காருன்னு நகை கடைக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஹரிசங்கர் விசாரிக்கும் போது சந்திரபாபுடைய பொண்ணு தான் ஒரிஜினலை மாத்தி இமிடேஷனை கொடுத்து விட்டுருக்காங்கன்னு தெரியுது. இதுக்கு பின்னால் அந்த பொண்ணுடைய காதலனும் இருக்கான்னு தெரிய வருது. உடனே சந்திரபாபு கிட்ட உங்க மகளுக்கு ஒரு காதலன் இருக்கான், அவன் மூலமா அந்த நகை மாத்தப்பட்டிருக்கு, நாளைக்கு உங்க பொண்ணை கூட்டிட்டு ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு ஹரிசங்கர் சொல்றாரு. உடனே சந்திரபாபு என் பொண்ணு அப்படிலாம் கிடையாதுன்னு டென்ஷன் ஆகி வீட்டுக்கு போறாரு. ஆனா அந்த பொண்ணு தன்னோட குற்றம்லாம் வெளியே வந்துருமோ, தன்னோட காதலனை பத்தின விவரங்கள் வெளியே வந்துருமோன்னு பயந்து போய் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுக்கு சிஐ ஹரிசங்கர் தான் காரணம்னு சந்திரபாபு அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கைது பண்ண சொல்லி சீஃப் மினிஸ்டர்கிட்டையும் போலீஸ் அதிகாரிகளுக்கு பிட்டிஷன் கொடுக்குறாரு. ஆனா ஹரிசங்கர் தன்னுடைய மகள் மரணம் மாதிரியே சந்திரபாபுடைய மகள் மரணம் நடந்ததுனால எமோஷனலா கனெக்ட் ஆகி இதே மாதிரி இன்னும் நிறைய பொண்ணுங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு இந்த கேஸை இன்னும் தீவிரமா விசாரிக்க இறங்குறாரு. அந்த கேங் பசங்களை தேடுற வேட்டையில இறங்கி அந்த பசங்க இருக்கிற பெங்களூருக்கே போறாரு. கடைசியில அந்த பசங்க கேங்க ஹரிசங்கர் பிடிச்சாரா, சந்திரபாபு தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாரா, அந்த பசங்களால ஹரிசங்கர் ஃபேமிலிக்கு எப்படி ஆபத்து வந்துச்சுன்னு எக்ஸ்பிரஸ் ரயில் வேகத்துல விறுவிறுப்பா வேட்டையாடி விளையாடி சொல்ற படம் தான் officers on duty. DYSP to CI Harishankara Kunchacko Boban போன பொகைன்வில்லே படத்துல கொடூரமான ஒரு சைக்கோ கொலகாரன் நடிச்சிருப்பாரு. இப்ப அவரை மாதிரி சுத்துற ஒரு சைக்கோ கேங்க பிடிக்கிற ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆபீசரா செமையா பண்ணிருக்காரு. ஆரம்பத்துல புது ஸ்டேஷன்ல சார்ஜ் எடுக்கும் போது காமிக்கிற அந்த கோபம் வீடுக்கு ஜெகதீஷுடைய நகையை பத்தி விசாரிக்கிற காட்சிகள், ஜெகதீஷுடைய மகள் தூக்குல தொக்குறதை பார்த்து அப்படியே தன்னுடைய மகளை ஞாபகப்படுத்தி முகம் வேர்த்து போய் தலை சுத்தி புத்தி பேதலிச்ச மாதிரி வீட்டுக்கு ஓடி வந்து நிலா எங்க நிலா எங்கன்னு ஏற்கனவே தூக்கு போட்டு இறந்த தன்னுடைய மகளை தேட ஆரம்பிக்கிற அந்த அல்டிமேட் பெர்ஃபார்மன்ஸ் காட்சிகள், ஜோசப்புடைய மரணம் தற்கொலை கிடையாது அது கொலைதான் எக்ஸ்பிளைன் பண்ற காட்சிகள், குற்றவாளிகள் பெங்களூர் போய் வேட்டையாடுற காட்சிகள், கடைசியில அந்த பசங்க கிட்ட இருந்து தன்னுடைய மனைவி மகள் எல்லாரையும் காப்பாத்துற அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் சீன் எல்லாத்துலயுமே kunchacko அந்த பழைய ரொமான்டிக் ஹீரோ நம்ம கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்படியே சி ஹரிசங்கர் தான் நம்ம கண்ணுக்கு தெரியறாரு. அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு நம்ம சாக்கோச்சன். ஏற்கனவே நாயாட்டு அல்லூர் ராமச்சந்திர படங்களுக்கு அப்புறம் மூணாவது தடவையா போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். செமையா இருக்கு. சாக்கோச்சனுக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டுகள். அடுத்து மனைவி கீதாவை Priyamani. ஹீரோ ஓரியன்ட் ஸ்டோரிங்கிறதுனால அடக்கி வாசிக்க வேண்டிய நிலைமை. ஆனாலும் ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு அம்மாவா, கணவனுக்கு நல்ல மனைவியா, கடைசியில தன்னோட கணவனோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு டிவோர்ஸ் கேஸை வாபஸ் வாங்குற மனைவியா சூப்பரா பண்ணியிருந்தாங்க Priyamani. கடைசி கிளைமாக்ஸ் இல்ல அந்த பசங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற சீன்லயும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்து இந்த பசங்க கேங்ல முக்கியமான ஆளா வர வைஷாக் நாயர் செமையான பெர்ஃபார்மன்ஸ் மிரட்டி எடுத்திருக்காரு. இவ்வளவு சின்ன பையனா இருந்துகிட்டு வேட்டையாடு விளையாடு டேனியல் பாலாஜி மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தாரு. அந்த கேங்ல மற்ற பசங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்த முக்கியமான கதாபாத்திரமாக வர்ற முன்னாள் காமெடி நடிகர் மற்றும் முன்னாள் வில்லன் மற்றும் குணச்சித்திர நடிகர் Jagadish. மார்கோ படத்துல இவருடைய வில்லத்தனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மறந்துருவீங்க. சூப்பரா பண்ணியிருந்தாரு Jagadish. அடுத்து Kunchacko Boban சீனியரா வர வைஷாக் சங்கர் மற்ற எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் நல்லா பிரமாதமா கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நமக்கு தெரிஞ்ச முகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா kunchako boban, Priyamani, Jagadish, Vaishakh Nair மட்டும்தான். மற்ற எல்லாருமே தெரியாத முகங்கள் தான். ஆனா அந்த குறைய தெரியாத அளவுக்கு எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. படத்தோட இயக்குனர் Jithu ashraff. இது இவருக்கு முதல் படமா ரெண்டாவது படமான்னு தெரியல. நெட்ல போய் பார்த்தா இவருடைய முதல் படம் டொவினோ தாமஸ் நடிச்ச அரவம்னு காமிக்குது. ஆனா அந்த படம் வந்ததும் தெரியல, போன அரவமும் தெரியல. ஆனாலும் இந்த ரெண்டாவது படத்துல மனுஷன் சொல்லி கிள்ளி அடிச்சிருக்காரு. படத்தோட முதல் பிளஸ் பாயிண்டே மற்ற மலையாள படங்கள் மாதிரி இடைவெளி வரைக்கும் கதைக்குள்ள போகாம படம் ஆரம்பிச்ச 10 நிமிஷத்துக்குள்ளே கதைக்குள்ள ஸ்ட்ரெயிட்டா போயிடுறாங்க. அதுக்கு ஃபுல்லா படம் ஃபுல்லா Vande Bharat express train speed தான். அந்த அளவுக்கு கிரிப்பான டைட்டான ஸ்கிரீன் பிளே. 2.25 மணி நேரம் படம் ஓடுது. படம் தொடங்கி 1 மணி நேரத்துல இடைவெளி வந்ததும் தெரியல, அதுக்கப்புறம் 1.25 மணி நேரம் படம் போனதும் தெரியல. இந்த வருஷத்திலேயே அருமையா ஸ்கிரீன் பிளே எழுதப்பட்ட பெரிய ஹீரோட முதல் படம் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட பிளாட் நம்ம தமிழ் சினிமாவில் ஏற்கனவே வந்த வேட்டையாடு விளையாடு, நான் மகாநல்ல படத்தோட பிளாட் தான். என்ன வில்லன் கோஷ்டிகள் கூட 2 பொண்ணுங்க எக்ஸ்ட்ரா சேர்ந்திருக்காங்க. அப்புறம் கொகைன், கஞ்சா, பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஏகப்பட்ட அடல்ட் மேட்டர்களை கொஞ்சம் கூட முகம் சுழிக்காத அளவுக்கு டைரக்டர் நீட்டா பண்ணியிருக்காரு. படத்துல ரொம்ப பெரிய ட்விஸ்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. கதை இப்படித்தான் போகும், இந்த பசங்க அடுத்த சீன்ல இங்கதான் வருவாங்க, என்னதான் பண்ணுவாங்கன்னு நம்மளால ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஆனா எந்த சீன்லையும் நம்மளால மொபைல் நோண்ட முடியல. அந்த அளவுக்கு செம்மையான ஸ்டோரி நேரேஷன். அதுலயும் குறிப்பா ஒரு டிராவல் பஸ்ல படத்தோட முக்கியமான கதாபாத்திரங்கள் எல்லாரும் ஒன்னா நினைக்கிற அந்த ஐடியா செம்ம பிரில்லியண்டா இருந்தது. நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டைரக்டருக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள். அந்த படத்துக்கு திரைக்கதை எழுதினவர் ஷாஹி கபீர். இவர் வேற யாரும் கிடையாது, ஏற்கனவே அந்த ஜோசப், இளவில பூஞ்சர, நாயாட்டு படங்களுக்கு திரைக்கதை எழுதினவர் தான். சூப்பரா எழுதியிருக்காரு. அடுத்த படத்தோட கேமராமேன் ஜோபி வர்கீஸ் நல்லா சூப்பரா பண்ணியிருந்தாரு. போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட காட்சிகள், ஹீரோவுடைய வீடு, பெங்களூரு ஹாஸ்பிட்டல், கிளைமேக்ஸ்ல போற பழைய ஷெட்டு, சவுக்குமர காடு எல்லாமே செம்மையா இருந்தது. லைட்டிங்கும் சூப்பரா இருந்தது.
படத்துக்கு இசை ஜாகேஷ் பிஜோய். இவருடைய அருமையான பிஜிஎம் ஸ்கோர் வந்து அந்த படத்துக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். படத்தோட திரைக்கதை ஓட்டத்துக்கு அருமையா உதவி பண்ணியிருக்கு. குறிப்பா சாங்ஸ் எதுவுமே இந்த படத்துல கிடையாது. அங்கங்க ஒன்று ரெண்டு லைன் வரும், அவ்வளவுதான். அந்த குறை தெரியாத அளவுக்கு ஆடியன்ஸ் படத்தோட கனெக்ட் ஆக வச்சிட்டார் மியூசிக் டைரக்டர். அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டுகள். படத்துக்கு எடிட்டிங் சாமன் சாக்கோ, நல்லா பிரமாதமான எடிட்டிங், நல்ல கிரிப்பா டைட்டா எடிட் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலயுமே லாகிங் ஃபீலிங் வரவே இல்லை. இத்தனைக்கு இந்த படத்துல எந்த ட்விஸ்டும் கிடையாது, சஸ்பென்ஸும் கிடையாது. இவங்க எடுத்துக்கிட்ட ஒரே ஆயுதம் ஆடியன்ஸை பதட்டத்தோட பதைவதை போல சீட் உண்டியில உட்கார வைக்கிற ஒரு அற்புதமான ஸ்கிரீன் பிளே. சண்டை காட்சி இந்த படத்துல ரியலா செமையா இருந்தது. குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற இந்த சண்டை காட்சியும் கிளைமாக்ஸ்ல நடக்கிற சண்டை காட்சியும் செமையா இருந்தது. டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த படத்துக்காக அருமையா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. படத்துல கம்மியான மைனஸ் பாயிண்ட்டுகள் தான். முதல் மைனஸ் பாயிண்ட் ஹீரோயிசம் தான். ஆரம்பத்தில் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ற, இன்வெஸ்டிகேஷன் பண்ற அந்த கான்ஸ்டபிள்கள் பின்னால கார்ல வந்துகிட்டே இருக்காங்களே தவிர ஹீரோ தான் ஒன்மேன் ஆர்மியா அந்த பசங்களோட சண்டை போடுறாரு, ஓடி ஓடி விரட்டி பிடிக்கிறாரு. கிளைமாக்ஸ்லயே அந்த பசங்களை ருத்ரதாண்டவம் மாடி போட்டு பழக்கிறது மட்டும் இல்லாம ஒத்த ஆளா அந்த பசங்க எல்லாரையும் கொல்றாரு. அந்த போலீஸ் எல்லாம் சும்மா ஒன்னும் சீன்லேயே வரமாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஃபைட் எல்லாம் முடிஞ்ச பிறகு வர்றாங்க. அதே மாதிரி படத்துல சண்டை காட்சிகள் சூப்பரா இருந்தாலும் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இன்னும் இதே மாதிரி சின்ன பசங்களை வைல்டான வில்லன் கதாபாத்திரங்களை காமிக்கிறது சினிமாக்கள் கண்டிப்பா அவாய்ட் பண்ணி ஆகணும். Because இப்போ உள்ள டாக்ஸிக் ஏரியால பசங்க உணர்ச்சியை ரொம்ப தூண்டி விடுற மாதிரி அவங்களை தப்பு பண்ண வைக்கிற மாதிரி தான் அதிகமான படங்கள் வருதே தவிர அவங்களை நல்வழிப்படுத்துற மாதிரி படங்கள் ரொம்ப கம்மியாக தான் வருது. எந்த படத்தை பார்த்தாலும் இளைஞர்கள் சிகரெட் பிடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, பொம்பளைகளோட சுத்துறாங்க. பொம்பளைகளும் பசங்களுக்கு ஈக்குவலா இதே மாதிரி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கு. ஊர்ல இப்படித்தான் நடக்குதுன்னு எல்லா படத்தையும் இப்படி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இளைஞர்கள் இதுதான் ஹீரோயிசம், இதுதான் கெத்து மாசுன்னு தப்பா எடுத்துக்கிட்டு தப்பான வழிகளில் போறாங்க. அது எந்த மொழி இயக்குனராக இருந்தாலும் கண்டிப்பா இளம் சிறார்களை கொடூர சைக்கோ வில்லன்களாக காமிக்கிற கதைகளை கண்டிப்பா அவாய்ட் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா வர நிறைய படங்களை பெண்களும் ஆண்களுக்கு இணையா ஹீரோக்கள் கூட சண்டை போட்டு அடி வாங்குற மாதிரியும், அந்த ஹீரோக்கள் அந்த பொண்ணுங்களை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரியும், வாஷ் பேஷினாலே அவங்க தலையில அடிக்கிற மாதிரியும், அவங்கள ஓங்கி மிதிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் ரீசெண்டா Vidaamuyarchi, Dominic and the lady bus, Bougainvillea, இப்போ officer on duty, இந்த மாதிரி படங்கள்ல கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கு இந்த மாதிரி காட்சிகள். இந்த பொண்ணுங்க அடி வாங்குறத பார்க்கும்போது அவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. இப்படி பொண்ணுங்களுக்கு எதிரான வயலன்ஸ் காட்சிகளை இந்திய சினிமா இயக்குநர்கள் யதார்த்தங்கிற பேர்ல திணிக்கிறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணி ஆகணும். சென்சார் போர்டு இந்த மாதிரி சீன்களுக்கு எதிராக கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அடுத்து ஒரு சின்ன லாஜிக் மிஸ்டேக் என்னன்னா, ஒரு போலீஸ் ஆபீசர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பசங்க கேங் அவர் கொண்டுட்டு அவர் தற்கொலை பண்ணிட்டாருன்னு மேனிபுலேட் பண்றாங்க. அதாவது அந்த வீட்டுல தங்களுடைய கை ரேகைகள் எங்கேயுமே பதியாத மாதிரி கேர்ஃபுல்லா பார்த்துக்கிட்டாங்க kunchako boban explain பண்றாரு. ஆனா அந்த கொலை சீன்ல ரெண்டு பொண்ணுங்க தங்கள் கையாலே எல்லாருக்கும் லெமன் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி கிளாஸ்ல சர்வ் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க.
அப்ப அந்த கிளாஸ்ல அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இருந்திருக்குமே, அதை வச்சு அவங்களை ஈஸியா ட்ரேஸ் பண்ணிருக்கலாமே. இதை படத்தோட டீம் நோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே தமிழ்ல இதே மாதிரி சின்ன பசங்களை வில்லனா வச்சு வேட்டையாடு விளையாடு நாம நல்ல படங்கள் வந்திருக்கு. அதனால அந்த படங்கள் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு த்ரில்லிங் மூமெண்ட் கொடுக்காது. செகண்ட் ஹாஃபும் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கும். ஆனா உங்களை நல்லா என்கேஜ் பண்ண அந்த படம். இதே மாதிரி சின்ன பசங்களை வில்லனா வச்சு ரீசெண்டா மலையாளத்துல கூட பனின்னு ஒரு ஜோஜு ஜார்ஜ் படம் வந்தது. அதோட ரிவ்யூ நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. வேற அந்த அளவுக்கு மைனஸ் பாயிண்ட் இந்த படத்துல இல்லை. படத்துல உள்ள மாரல் வேல்யூ, நீ எவ்வளவு கெட்டது பண்ணாலும் கடைசியில உனக்கு ஒரு மோசமான முடிவு இருக்கும். கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்னு சொல்ற மாரல் வேல்யூ ஓகே. மற்றபடி story, screenplay, content, casting department, technical department contribution நல்லா சவுண்டா உங்களை நல்லா என்கேஜ் பண்ற மாதிரி இருக்கு. அதனால படத்துக்கு 5க்கு 4 ஸ்டார்கள் தாராளமாக கொடுக்கறதுனாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறை காட்சிகள், ஓவர் வயலண்டட் சண்டை காட்சிகள், வயலன்ஸ் ஓவர் டோஸ் ஆனதுனால ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணி கடைசி 5க்கு 3 ஸ்டார்கள் கொடுக்கலாம். மொத்தத்தில் officer duty special duty சொல்லி இந்த விமர்சனத்தை பிடிச்சிக்கிறேன். மலையாளத்துல கிரைம் த்ரில்லர் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும். ஆனா இன்வெஸ்டிகேஷன் படம் நினைச்சுக்கிட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த படத்துல இன்வெஸ்டிகேஷன் சீன் கம்மியாக தான் இருக்கு. மற்றபடி மூவி ஃபுல்லா chasing, fighting, thrilling scene மட்டும் தான் அதிகமா இருக்கு. ஓகே, இந்த விமர்சனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SLM.